ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. ஒரு நட சோளம் கொட்டலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன் நண்பா. ஃபுல்லாக பார்த்தீங்களா இல்லையா, ஒரு சோளம் கூட கீழே இறையாத கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, சோளம் குமிக்கிற ஸ்டைலை பாருங்க. நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா சோளம் குமிக்கிற மாதிரி இருந்தால் முறத்தை வச்சு ஒரு பக்கமாக இருந்து வரக்க வரக்க வரக்குன்னு அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்க மாத்தை வச்சு கூட்டி விட்டு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவோம். இங்கே அப்படி கிடையாது. இதுக்குன்னே ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு இப்படி இழுத்துட்றாங்க ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக இழுத்ததுக்கப்புறம் அங்கே பாருங்கள் தலைவரை, இரும்பு கம்பி ஒன்று இருக்குதா, அவ்வளோதான். விளக்குமாறு போட்டு கூட்டுற வேலையும் மீதி. பார்த்தீங்களா இல்லையா? ம் போ. ஃபோனு வேறு வந்துக்கிட்டே இருக்குது நண்பா, கடுப்பாகுது. இதில் எப்பட்றா துளி கொண்ட இடத்துல கொட்டுறதுட்டே வடக்கன்ஸ். ஏய் தலைவன் பார்த்தீங்களா இல்லையா, ஒரே தள்ளிலேயே பளிச்சுன்னு தள்ளிடுறாரு சாமி. ஏங்க அப்பா. ஓகே நண்பா, நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், விளக்கு மாற்ற போட்டுக்கிட்டு வரக்க வரக்க வரக்குன்னு இழுக்கணும். ஓகேங்க. ஆ.